Ilangovadigal சேர மன்னனின் இளவலாக பிறந்து, இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய இளைய மகனாக பிறந்து, சேர நாட்டிலே பிறந்து, அரச குடும்பத்திலே பிறந்து, ஆனால் சோழ நாட்டினுடைய பெருமையை, பாண்டிய நாட்டினுடைய பெருமையை, சேர நாட்டினுடைய பெருமையை ஒன்றுக்கொன்று விஞ்சி விடாமல் சோழ நாட்டின் வளத்தை, பாண்டிய நாட்டின் வளத்தை, சேர நாட்டின் வளத்தை, அந்த மூன்று நாடுகளினுடைய இயற்கை செல்வங்களை, பாய்ந்து ஓடி வருகின்ற நதிகளின் பெருமையை எத்தனையோ வரிசையாக சொல்லி வருகின்ற அதே பாங்கிலே இந்த சோழ நாட்டினுடைய வளத்தை, காவிரி ஆற்றங்கரையினுடைய வளத்தை குறிப்பிடுகிற போது மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய அந்த செய்திகள் சொல்லுகிறார். கோவலனே, உன்னுடைய இந்த பத்தினி இந்த வழியாக செல்ல உங்களால் இயலாது என்று கூறுகிற போது அதற்கு காரணம் சொல்லுகிறார். வள்ளி கிழங்குகள் தோண்டப்பட்டிருக்கும், தோண்டப்பட்டிருக்கக்கூடிய வள்ளி கிழங்குகள் தோண்டப்பட்ட குழிகளில் மகிழ மலர்கள் மூடிக்கொண்டிருக்கும். அது பொய் குழிகளாக இருக்கும். அதிலே கால்கள் சிக்க நேரிடும், ஆபத்து வரக்கூடும். ஆக நீங்கள் செல்ல இயலாது. அதையும் தாண்டி நீங்கள் செல்ல விரும்புவீர்களானால்
தமிழகத்துக்கு என்றால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.